Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து யாருக்காவது பணம் ஏமாந்து கொடுத்துருவோம், திரும்பி வாங்க முடியாது. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா, யாராவது பணம் கேட்டாங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன தொகையை கொடுத்துட்டு அதோட முடிச்சுக்குங்க. ஆனா யாராவது இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு வரலன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு மண் அகல்ல புதுசா மண் அகல் வாங்கி அதுல வந்து பச்சை கற்பூரம் வச்சு அதுல 6 கிராம்பு வச்சு வீட்டுல டெய்லி ஏத்தி விடுங்க. அது ஏத்தி எரியும் போது அந்த ஜுவாலை கிட்ட அந்த அக்னி எரியுது இல்லைங்களா, அந்த தீபம் எரியுது இல்லைங்களா, அதுகிட்ட உங்க யாருக்கிட்ட இருந்து உங்களுக்கு பணம் வரணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணி கேளுங்க. நிச்சயமா இந்த தீபங்கள் வந்து உங்களுக்காக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது போலவே யாருக்கு கடன் கொடுத்துருக்கீங்களோ அவங்களோட ராசி நட்சத்திரம் தெரிஞ்சவங்களா இருந்தா சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு பைரவர் கோவில்ல போயிட்டு அவங்க பணம் வாங்கினவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அவங்க பேர் தெரியல அப்படின்னா, அவங்க அதாவது அவங்க ராசி நட்சத்திரம் தெரியல அப்படின்னா அவங்க பேருக்கு ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லி பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க ராகு காலத்துல. அதுவும் இந்த பணத்தை திருப்பி கொடுக்க வைக்கும் அவங்கள. அது போலவே நமக்கு பொருளாதார முன்னேற்றம் வேணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி கிட்ட 6 ஏலக்காய், நல்ல தரமான ஏலக்காய் வச்சு அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணி நீங்க வந்து மகாலட்சுமி அஷ்டோத்திரம்லாம் சொல்லி பாயசம் நைவேத்தியம் பண்ணி அன்னைக்கு முழுவதும் மகாலட்சுமி கிட்டே அந்த ஏலக்காய் இருக்கட்டும். அடுத்த நாள் சனிக்கிழமை அந்த ஏலக்காய ஒரு அதாவது அந்த சில்வர் ஃபாயில் பேப்பர்ல சுருட்டி உங்களோட ஹேண்ட்பேக்லயும் பர்ஸ்லயும் வச்சுக்கிறதும் பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறதும் பொருளாதாரத்தை பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா நடக்கும். அந்த இடத்துல பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு எனர்ஜி உருவாகும். அதனாலதான் இந்த ஏலக்காய் வந்து இந்த பேப்பர்ல சில்வர் ஃபாயில் பேப்பர்ல சுத்தி வைங்க. இதுவும் வந்து ஒரு பொருளாதார மாற்றத்தை கொடுக்கும். அந்த யாருக்கிட்ட இருந்து பணம் வரணுமோ அந்த அவங்கள பிளஸ் பண்ணுங்க. அவங்கள திட்டாதீங்க. திட்டுனீங்கன்னா பணம் வராது. அவங்களுக்கு வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களும் கிடைக்கணும், அவங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்கள நல்லா வாழ்த்தும் போது உங்களுக்கு அந்த பணத்தை அவங்க கொடுத்துருவாங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.